ஆண்டவர் உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Annanur இந்திய தேவசம் சார் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த 2ஆம் மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலைத்தேனை சந்திப்பதிலே நாம் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளுடைய தியானத்துக்கு ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உங்களில் ஒரு மனுஷன் 100 ஆடுகளை உடையவனாய் இருந்து அவைகளில் ஒன்று காணாமற் போனால் 99 ஆடுகளை வனாந்தரத்திலே விட்டு காணாமற் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் அளவும் தேடி திரியானோ?
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவோம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதைத்தான் பார்த்துக்கிட்டே வரோம். தேடி திரிகிற தேவன் நம்முடைய தேவன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகனே உன் உள்ளத்தில். அல்லேலூயா. ஐயா படிச்சார்ல, என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகனே உன் உள்ளத்தில். அருமையான ஒரு பாடல். தேடி 100 ஆடு இருக்கு, அவருக்கு லட்ச கோடிக்கணக்கான ஜனங்கள் இருந்தாலும் ஒரு ஆத்மா தவறி போகிறதை கூட இயேசு விரும்ப மாட்டார். தேடி கண்டுபிடிப்பார். ஆமென். இந்த கண்மலைத்த நிகழ்ச்சி எங்கேயோ உட்கார்ந்து கேட்டு, ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை விட்டோ குடும்பத்தை விட்டோ யாரையோ விட்டு பிரிஞ்சு வேண்டாயா அப்படின்னு நீங்கள் வேற எங்கேயோ போயிருக்கலாம். போகாதீங்க, சேர்ந்து வாருங்கள். சபையோடு சேர்ந்து, குடும்பத்தோடு சேர்ந்துருங்க, நண்பர்களோடு சேர்ந்துருங்கள், தேவ பிள்ளைகளோடு சேர்ந்து, ஊழியரோடு சேர்ந்துருங்கள், விசுவாச மக்களோடு சேர்ந்து இருப்பதைத்தான். குறிப்பாக இயேசுவை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க. உன்னை தேடுகிற தெய்வம் அவர். 99 ஆட்டை விட காணாமல் போன ஒரு ஆடு தான் அவருக்கு அவ்வளவு பிடித்தான். எந்த நிலைமையில் நீங்கள் போயிருந்தாலும் சரி, உன்னை நம்மை தேடி ஒரு நாள் நம்ம காணாம தான் இருந்தோம். காணாத ஆட்டின் பின்னே கர்த்தர் கண்ணீருடன் அலைந்தார். பழைய பாட்டு. கண்ணீரோடு தேடி கண்டுபிடிச்சி தோளில் போட்டு ஒரு பெரிய விழாவே கொண்டாடிட்டார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மேய்ப்பரை நாம் என்ன செய்கிறோம்? தேவனாக ஆராதிக்க. நம்மை தேடி கண்டுபிடிப்பாரியா. அதனால் நீங்கள் எங்கே போனாலும் ஆண்டவர் உங்களை விட மாட்டார். ஆண்டவரை விட்டு ஜெபத்தில் தூரம் இருக்கலாம், வேத வாசிப்பில் தூரமாய் போயிருக்கலாம், ஆலய கூடுகளை தூரமாய் போயிருக்கலாம். வேண்டாம், தூரம் போகாதீங்க. அவருடைய அன்பு நாம் அறிந்திருக்கிறோம். அவர் நம்மை ஆசையாய் தேடுகிறார். நம்ம கூடவே இருக்கணும். அப்படிதான் அவருடைய ஆசை.
அவரோடு இருப்பது தான் நமக்கு ஆசீர்வாதம். அதுக்கு தான் ஆசரிப்பு கூடாரத்தே சொன்னார், நடுவில் வாசமான எனக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்பட உண்டாக்குவீர்களாக என்று சொன்னார். ஆமென். அந்த தேவன் இன்றைக்கு பாருங்க, அவர் நேசித்த தாவீதை தேடி கண்டுபிடிச்சாராம். வாசிக்க கேட்போம். சங்கீதம் 89:20 பாருங்க.
என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன்.
பார்த்தீங்களா? என் தாசனாகிய தாவீது ஒரு ஆடு மேய்க்கிறவனை கண்டுபிடிச்சார். அப்போ என்ன அர்த்தம்? எங்கேயோ போய் கிடந்தான், எங்கே இருந்தோ தோத்திரம் பண்ணிட்டு கிடந்தான். வா ராஜா, உன்னத்தையா தேடுறேன். இந்த அனுதின கர்மத்தை தெரிவித்து கேட்டு அருமையான தேவன், என்னை தேடுறதுக்கு யார் பாஸ்டர் இருக்கிறா அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டேன். உங்களுக்கு சொல்லுகிற பதில் உன்னை தேடுகிற இயேசு உன்னை தேடி வராரியா. நீ எங்கேயுமே போக வேண்டாம், இளையகுமாரனை போல எங்கேயும் ஓடாது. பிரைசலாட் சோத்திரம். வெள்ளிக்காசை போல உன் வீட்டுக்குள்ளே நீ எங்கேயோ பேரு. அவன் தளவாடங்களாக இருக்கிற சவுலை போல ஓடாது. ஆண்ட சகேயுவை போல நீ காட்டத்தி மரத்தில் ஏறி நீ ஒளிந்து விடு. உன்னை தேடி வருகிறவர் சீக்கிரமாக இறங்கி வா. நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று நேசிக்கிற தேவன் அவர் அல்லவா. தாவீதை நேசித்து தேடி கண்டுபிடிச்சு, வாராஜா நீதான் இந்த சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருக்க வேண்டும் என்று தேடி கொண்டு வந்தான். பவுல் பாருங்க, சபையவே பாழாக்கிறான். கடைசியில் அவனை தமஸ்கு வீதியில் பிடிச்சு தூக்கிட்டார்ல, வா யூதாஸ் செத்து போனான், அவனுக்கு பதில் நீதாயா அப்போஸ்தலன் என்று அவனை தேடி கண்டுபிடித்து தன் ஊழியத்தில் நிறுத்தினவர். உங்களே தேடி வந்திருக்கிறார். உங்களையும் ஆசீர்வதித்து உங்களை நிறுத்த வேண்டிய ஸ்தானத்தில் நிறுத்தி நிச்சயம் ஆசீர்வதிப்பார். நாம் நல்ல பிதாவே, எங்களை தேடி வருகிற தெய்வமே, இந்த அனுதின கர்மத்தை நிகழ்ச்சியை கேட்டு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நீர் தேடி சென்று நீர் எங்கள் ஒவ்வொரு வாழ்க்கை தரப்போகிற சகல நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நிமித்த ஜெபங்களை எங்கள் ஜீவன் நல்ல பிதா. God bless you. நாளை காலை ஆராதனையில் கலந்து கொள்ளுங்கள். நாளை மறுதினம் அனுதின கண்மலை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.